வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூர் அருகே அகிலாண்டபுரத்தில் அருள்மிகு பழனி ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் சித்ரா பௌர்ணமி விழா சிறப்பு அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே உள்ள அகிலாண்டபுரத்தில் அருள்மிகு ஞான தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு ராஜ அலங்காரத்தில் சிறப்பு பூஜை மற்றும் பதினெட்டு சித்தர்கள் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கரூர், கோவை, ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் பதினெட்டு சித்தர்களின் சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது.
என் பேர் பூபதி. கரூர் மாவட்டத்தில் கரூர்லேருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் கரூர்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ பழனி ஞான தண்டாயுதபாணி சுவாமிங்கிற திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த திருக்கோயில் வந்து முருகப்பெருமான் வந்து தனக்கு ஒரு கோயில் எழுப்பணும்னு சொல்லி என் கணவரில் வந்து சொல்லி இந்த இடத்துல இன்னார்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்காரவங்ககிட்ட வந்து தானமாக கேட்டு அவங்க தானமாக கொடுத்து எழுப்பப்பெற்ற கோயில். இந்த இடத்துல வந்து முருகப்பெருமான், தாய் வந்து சக்தி செல்லாண்டியம்மன் மற்றும் பரிவார தெய்வ சிவபெருமான், மகாவிஷ்ணு, சித்தர்கள் பதினெட்டு பேர் ஆகிய அனைத்து தெய்வங்களும் இந்த இடத்துல குடிகொண்டிருக்கிறாங்க. மக்கள் என்ன வரம் கேட்டு வந்தாலும், குழந்தை வரம் வேண்டும்னாலும், கல்யாண திருமண தடை இருந்தாலும், என்ன வரம் வேண்டி வந்தாலும் இந்த இடத்துல வந்து மண்ணமைச்சு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு போனேன். வேண்டிய வரம் அத்தனை பன்னெண்டு மாசத்துக்குள்ளார அவங்களுக்கு நிறைவேறி மக்கள் கூட்டம் அவங்களா வந்துகிட்டு இருக்கிறாங்க. மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு ஒரே நாள் மட்டுமே பூஜை நடக்கும்னு சொல்லி உத்தரவு கொடுத்து அந்த ஒரே நாள் பூஜை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்தினுடைய தனி சிறப்பு என்னன்னு பார்த்தா முருகன், அதாவது பேசும் முருகன் சொல்லலாம். இந்த இடத்த மண்ணை மூச்சு இறைவனை பார்த்துட்டிங்கன்னா என்னை முப்பது நாளுக்குள்ளார அவங்க எதுக்காக வந்தாங்களோ அதை வந்து முருகப்பெருமான் வந்து சொப்பனத்துல கனவுல வந்து அவங்ககிட்ட சொல்லி அந்த காரியத்துக்கு உண்டான விடையை சொல்லுவார். ஆகையால் எல்லா மக்களுமே வந்து இந்த திருக்கோயிலை மண்ணை முதிச்சு இறைவனுடைய அருளை வந்து முழுசா பெற்று எந்த குறையா இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில எவ்விதமான கஷ்டங்களா இருந்தாலும் கர்மமா இருந்தாலும் கர்மத்தை எல்லாம் மாற்றி கஷ்டங்களை விலக்கி அருள் பாலிக்கக்கூடிய முருகன் பேசும் முருகனாக இடத்துல வீட்டு கொதிகொண்டிருக்கிறாரு. இந்த கொதிகொண்ட முருகனை வந்து எல்லா அனைவரும் வந்து கண்குளிர கண்டு அவனுடைய அருள் பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.